ஒரு சராசரி ரிஸ்க் ப்ரொஃபைல் இருக்கிற ஒரு இன்வெஸ்டர் எவ்வளவு அமௌண்ட்டை அவர் ரிட்டையர்மெண்ட் தருவாயில், ரிட்டையர் ஆக போறாரு, இந்த தருவாயில் அவருக்கு எவ்வளோ அமௌண்ட் இக்விட்டியில் இருக்கணும், எவ்வளோ அமௌண்ட் டெட்டில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டருக்கு ஒரு 20-30% ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரொம்ப கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டராக இருந்தால் 20-30% ஹைப்ரிட் ஃபண்ட், அதாவது பங்குகள்லையும் கடன் பத்திரங்களையும் கலந்து இன்வெஸ்ட் பண்ணுற ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் ஒரு 20-30% இன்வெஸ்ட் பண்ணிட்டு பாக்கி 70% அவங்க வந்து நிச்சயமான தன்மை ரிட்டர்னில், நிச்சயமான ஒரு ஃபிக்ஸட் ரிட்டர்ன் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது எஃப்டி, பாண்ட்ஸு, டெட், மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கூட பண்ணலாம். அதில் நிச்சயமற்ற இந்த பர்சன்டேஜ் சொல்லாட்டி கூட ஈக்விட்டி ரிஸ்க் கிடையாது. இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸோட கலவையில் இன்வெஸ்ட் பண்ணணும். என்ன காரணம்னா, அக்குமுலேஷன் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். அதாவது நீங்க சம்பாதிக்கிற காலத்துல ரிட்டையர்மெண்ட் வரையிலும் இருக்கிற காலம், அந்த காலத்துல தான் நீங்க முதலீடு பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி செல்வத்தை பெருக்கிறீங்க. அந்த ஸ்டேஜை அக்குமுலேஷன் ஸ்டேஜ்னு சொல்றோம். அப்புறம் நீங்க வெளியில எடுக்கிற டைம், ரிட்டையர்மெண்ட்ல இருந்து அதுக்கப்புறம் இருக்க பீரியட் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவோம். அதுல தான் நீங்க வெளியே எடுக்க போறீங்க. அந்த ஸ்டேஜ்ல நீங்க கொஞ்சம் கன்சர்வேட்டிவா தான் இருக்கணும். ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர் கூட 20-30% ஹைபிரிட் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு பாக்கி இந்த மாதிரி FD, debt mutual funds, bonds இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல பிரித்து இன்வெஸ்ட் பண்றது தான் புத்திசாலித்தனமா இருக்கும். ஏன்னா நீங்க சம்பாதிக்க போறது இல்லை, இனிமேல் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது. ஏன்னா இனிமே பெருசு சம்பாதிக்க போறது இல்லை, வருவாய் நின்றுடுச்சு, இனிமேல் செலவு மட்டும்தான் இருக்க போகுது. அந்த சுச்சுவேஷன்ல பெரிய ரிஸ்க் எடுத்து உங்களோட முதல் பயங்கரமா இறங்கிடுச்சுன்னா அதுல இருந்து உங்க தேவைகளுக்கு பூர்த்தி பண்ற அளவுக்கு காசு எடுக்க முடியாது. அதனால அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இதுக்கு பதிலாக இன்னொரு கேஸை பார்ப்போம். ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்டர், அவர்கிட்ட ஒரு 10 கோடி இருக்கு. ஆனா ஒரு 4 கோடி இருந்தா அடுத்த 30 வருஷத்துக்கு ரிட்டையர்மெண்ட் லைஃபை ஃபுல்லாவே நல்லாவே வாழ்ந்துடலாம். அதுக்கு 4 கோடி தான் தேவை. மேபி கூட ஒரு 1 கோடியை சேர்த்து 10 கோடி இருக்கிறது 5 கோடியை இந்த மாதிரி சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது ஃபிக்ஸட் ரிட்டர்ன் தர்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல பண்ணிட்டு மிச்சம் 5 கோடியை கூட ஒரு 50% ஹைபிரிட் ஃபண்ட்ஸ்லையும் 50% ஈக்விட்டிலையும் கூட போடலாம். ஏன்னா அவருக்கு தேவையான 5 கோடியை ஒதுக்கி வச்சாச்சு, அது சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல போகுது. மிச்சம் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் mix of hybrid funds and equity ஃபண்ட்ஸ்ல சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த அமௌண்ட் எப்படியும் லெகசியா அடுத்த தலைமுறைக்கு போறதுக்கான காசு, அதை அவர் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வளர்த்து அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஏன்னா மிச்சம் இருக்கிற 5 கோடி போதும் அவரோட மற்ற தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு, ரிட்டையர்மெண்ட் லைஃப் நல்லாவே வாழ்றதுக்கு போதுங்கிற பட்சத்துல இதை பண்ணலாம். இது அந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் எக்ஸஸ் கார்பஸ் இருக்கிறவங்களுக்கு ஓகே.
இல்லாதவங்க நம்ம முதல்ல சொன்னது தான் ஃபாலோ பண்ணணும்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ETtamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ETtamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.